கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் காலை நேர வேத தியான வேளைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுதும் நமது தியானத்திற்காக யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரத்தையும் இரண்டாவது அதிகாரத்தையும் எடுத்துக்கொள்வோம். இரண்டு அதிகாரத்தையும் எடுக்கும் பொழுது முதலாவது அதிகாரத்திலே இவ்வண்ணமாக நாம் ஆரம்பிக்க முடியும். அந்த இடத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திற்கு வந்து அவர்கள் பலுகி பெருக ஆரம்பித்தார்கள் என்பதாக நாம் பார்க்க முடியும். முதலாவது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, எகிப்துக்கு போன இஸ்ரவேல் உடைய குமாரரின் நாமங்களாவன என்று ஆரம்பிக்கிறதை பார்க்க முடியும். அங்கே அதற்கு பின்பு பின்பு போக போக நாம் பார்ப்போமானால் யோசேப்பை அறியாத ஒரு புதிய ராஜன் உருவானான், தோன்றினான். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இந்த ஜனங்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்கள் நம்முடைய நம்முடைய எதிரிகளோடு கூடிக்கொள்ளாதபடிக்கும் இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் ஒரு உபாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அவர்கள் ஜீவனை கசப்பாக்கும் அளவுக்கு வேலைகளை கொடுத்தான் என்பதாக நாம் பார்க்க முடியும். பாருங்கள், இந்த இடத்திலே தேவனுடைய திட்டம் அவர்கள் எகிப்திலே அந்த இடத்திலே இருந்துவிட வேண்டும் என்பது அல்ல. தேவனுடைய திட்டம் சிறிது காலங்கள் அங்கே இருக்க வேண்டும் என்பது. எனவேதான் அவர்களுக்கு அவர்கள் அறியாத ஒரு புதிய சூழ்நிலைக்கு நேராக நடத்தப்படுகிறார்கள். எனவேதான் ஒரு புதிய ராஜன் தோன்றுவதற்கு ஆண்டவர் அனுமதித்தார். அநேக நேரங்களில் நினைக்கிறோம், நாம் நம்முடைய நாம் இருக்கின்ற சூழ்நிலைகள் அப்படியே இருந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறோம். தேவனோ அதற்கு அடுத்த கட்டமாக அதைவிட ஒரு உயர்ந்த இடத்திற்கு நம்மை நடத்தி கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு அப்படி நடத்தி கொண்டு போவதற்காகத்தான் ஆண்டவர் சூழ்நிலைகளில் பல மாற்றங்களை உருவாக்குகிறார். எனவேதான் சில நேரங்களில் ஜீவன் கசப்பாகும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராத போராட்டங்களும் மன வருத்தங்களும் வருகின்றன. நாம் நினைக்கின்றோம், ஆண்டவர் இவைகளை ஏன் அனுமதிக்க வேண்டும்? நாம் உண்மையில் ஆண்டவர் ஏன் அனுமதித்தார் என்றால், நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற வேண்டும் என்பதற்காக. பாருங்கள், ஒன்றாவது அதிகாரத்திலே ஆரம்பித்த பிரச்சனைகள் முடிந்த பாடில்லை. இரண்டாவது அதிகாரத்துக்கு வருவோமானால், ஒன்றாவது அதிகாரத்திலே மருத்துவச்சிகள் சொல்லுகிறார்கள், இவை அந்த பிள்ளைகள், அந்த அந்த எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல, அவர்கள் பலம் உள்ளவர்கள். எனவே நாங்கள் அவர்கள் வீடுகளுக்கு போவதற்கு முன்பதாகவே அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்துவிடும். எனவே அந்த பிள்ளைகளை கொல்வதற்கு வாய்ப்பில்லை என்பதாக சொல்கிறார்கள். எனவே அடுத்த சட்டம் இரண்டாவது அதிகாரத்திற்கு நேராக வருகிறது. என்னவென்றால், பிறக்கின்ற ஆண் பிள்ளைகள் யாவரும் கொலை செய்யப்பட வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சத்துரு எதன் மேல் கண்ணோக்கமாக இருப்பான் என்றால், எங்கே பெருக்கம் வருமோ, எங்கே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறாரோ அந்த இடத்திலே அதை அழித்து விட வேண்டும் என்று சத்துரு துடிப்பான். சத்துருவுக்கு நன்றாக தெரியும், ஆண் பிள்ளைகளில் ஒரு ஆண் பிள்ளைதான் எழும்பி இஸ்ரவேல் புத்திரரை கானான் தேசத்துக்கு வழி நடத்தப் போகிறது என்று. எனவே அவன் அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையின் மேல் மிகவும் கரிசனை உள்ளவனாய், மிகவும் பாரம் உள்ளவனாய், எப்படியாகிலும் அந்த பிள்ளையை அழித்து விட வேண்டும் என்பதில் குறிக்கோளாய் இருந்தான். பாருங்கள், ஆண்டவரும் அதை பார்த்து கொண்டுதான் இருந்தார். எனவேதான் எந்த ஆண் பிள்ளை அழிக்கப்பட வேண்டும் என்று சத்துரு விரும்பி சட்டத்தை கொண்டு வந்தானோ அந்த ஆண் பிள்ளை அப்படியே எகிப்தினுடைய அரண்மனையில் வாழ வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைகளை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். நம்முடைய ஆண்டவர் சூழ்நிலைகளிலே கிரியை செய்வதிலே மிகவும் வல்லவர். பாருங்கள், எந்த ஆண் பிள்ளை அழிக்கப்பட வேண்டும் என்று சத்தம் சத்துரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் திட்டமிட்டானோ அதே ஆண் பிள்ளை தேசத்திலே ஒரு ராணியினுடைய வீட்டிலே வளரக்கூடிய ஒரு வாய்ப்பை தேவன் உருவாக்கினார். நடந்தது என்ன? அந்த ஆண் பிள்ளை ஒரு பெரிய தேவனுடைய திட்டத்திற்கு முன்னேற்பீடாக அது வளர்ந்தது என்பதாக நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இன்றைக்கும் நான் உங்களை உற்சாகப்படுத்தும்படி சொல்லுகிறேன். தேவனுடைய திட்டங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெறுவதற்காகத்தான் தேவன் சில சூழ்நிலைகளில் சில தாமதத்தையும், சில சூழ்நிலைகளில் சில நெருக்கத்தையும், சில சூழ்நிலைகளில் சில பாடுகளையும் அனுமதித்திருக்கிறார். ஒரு நாளும் தேவ திட்டம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அது போகாது. ஏனென்றால் தேவன் முன்குறித்த காரியம் அது நடந்தே தீரும். மோசேயை கொண்டு ஒரு பெரிய ஒரு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தேவன் தீர்மானித்தார். சத்துரு எப்படியாகிலும் அழித்து விட வேண்டும் என்று முன்னேற்பாடாய் ஆண் பிள்ளைகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினான். நடந்தது என்ன? எந்த ஆண் பிள்ளை அழிக்கப்பட வேண்டுமோ அந்த ஆண் பிள்ளை பாதுகாப்பாய் வளரும்படியான திட்டத்தை தேவன் செய்து முடித்தார். நீங்கள் இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு உற்சாகப்படுத்தும்படியே சொல்லுகிறேன். எதை சத்துரு அழிக்க வேண்டும் என்று போராடுகிறாரோ அதை தேவனுடைய கையிலே கொடுத்து பாருங்கள். எந்த அழிந்து போகும் என்று நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ அது அழிந்து போவதற்கல்ல, அதை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வார். எந்த தொழில் அழிந்து போய்விடும் என்று நினைக்கிறீர்களோ அந்த தொழிலின் மூலமாய் அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாகும்படி கர்த்தர் கிருபை செய்வார். எந்த பையனுடைய வாழ்க்கை அழிந்து போய்விடுமோ, கீழ்ப்படியாமல் இருக்கிறானே என்று அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த பையன் மூலமாய் அநேகரை ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு திருப்புகின்ற கருவியாக ஆண்டவர் பயன்படுத்துவார். எது அழிவினால் உங்களுக்கு வேதனையை நிரம்பி இந்த இது அழியுமோ என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அதே பொருள் நிமித்தம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் தேவன் மாற்றுவார். ஏனென்றால் அவர் ஆலோசனையில் மகத்துவமானவர், அவர் ஆச்சரியமானவர், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எனவே நாம் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம். யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரத்திலே எகிப்துக்கு போன எழுபது பேரை கொண்டு ஒரு பெரிய பெருக்கத்தை உருவாக்கினீர். சத்துரு அந்த பெருக்கத்தை அழித்து போட வேண்டும் என்று திட்டம் போட்டான். ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய திட்டத்தின்படி அந்த பெருக்கத்தை காப்பாற்றும்படியான ஒரு தலைவனை மாத்திரம் நீர் வளர்த்தெடுக்கும்படியாய் அந்த எகிப்திய அரண்மனையிலே வளர்க்கும்படியாய் பெரிய மாபெரும் திட்டத்தை வைத்திருந்தீரே. அப்படியே ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் எது அழிந்து போக வேண்டும் என்று அழுது கொண்டிருக்கிறேனோ அதற்கென நீர் வைத்திருக்கிற திட்டங்களுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவரை பார்த்து ஸ்தோத்திரிக்க ஆரம்பியுங்கள். இன்றிலிருந்து மாற்றத்தை பார்க்க ஆரம்பிப்பீர்கள். கர்த்தர் அப்படியே பெரிய மாற்றத்தை செய்து தமது வல்லமையுள்ள நாமம் மகத்துவமானது என்பதை உங்கள் வாழ்க்கையில் நிரூபிப்பாராக. இப்பொழுதும் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நீ நல்லவரும் வல்லமை உள்ளவருமாய் இருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒன்றாவது அதிகாரத்தையும் இரண்டாவது அதிகாரத்தையும் நாங்கள் தியானிக்கும் போது நெருக்கங்களையும் பாடுகளையும் நீர் அனுமதிக்கிறீர் ஆண்டவரே. ஆனாலும் நெருக்கமும் பாடுகளும் நாங்கள் அழிந்து போவதற்கு அல்ல, உம்முடைய தேவ திட்டம் நிறைவேறுவதற்காகவே அவைகள் என்பதை புரிந்து கொள்ள கிருபை தாரும். நெருக்கமும் பாடுகளும் வரும்போது அதன் நடுவில் உம்மை துதிக்க கிருபை தாரும். தாங்கி நடத்தும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.